ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அது நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய ஏழை சகோதரனுக்கு நாம் கரங்களை விரித்து தாராளமாய் கொடுக்கிற பொழுதுதான் கர்த்தர் எல்லா காரியத்திலும் நாம் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வீடுகளிலே நாம் இந்த வசன போர்டை நாம் மாட்டி வைத்திருப்போம். கர்த்தர் நாம் கையிட்டு செய்யும் சகல காரியங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்வோம், இந்த போர்டை நம்ம மாட்டியிருந்தால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, எப்பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லும் பொழுது, ஏழை சகோதரனுக்கு நம் கையை திறக்கும் பொழுது, நாம் வன்கண் இல்லாதபடிக்கு அவனுக்கு கொடுக்கிற பொழுதுதான் கர்த்தர் நம் கையிட்டு செய்யும் சகல காரியத்திலும் நம்மை ஆசீர்வதிப்பாராம். இதைத்தான் கர்த்தர் நீதிமொழிகளிலும் சொல்லுகிறார். நன்மை செய்ய இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் இதுதான். உங்கள் கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் இந்த உபவாச நாட்களிலே பிறருக்கு கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். உபவாசத்தில் மாத்திரமல்ல, எல்லா நாட்களிலும் நாம் பிறருக்கு கொடுக்கிறதை, ஏழைகளுக்கு உதவி செய்கிறதை நாம் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நினைக்க வேண்டும். நீங்கள் அப்படி செய்து பார்க்கும் பொழுது வீணான மருத்துவ செலவுகள் உங்கள் வாழ்க்கையிலே வராது. வீணான செலவுகளை கர்த்தர் உங்களுக்கு தவிர்ப்பார். வீணான பிரயாணங்களை கர்த்தர் தவிர்ப்பார் உங்கள் வாழ்க்கையிலே. இன்றைக்கு எத்தனை செலவு செய்கிறோம் நாம். நம்மால் நன்றாக சாப்பிட முடியவில்லை என்று சொல்லி மருத்துவரிடம் சொல்லுகிறோம். நம்முடைய பிள்ளைகள் நன்றாக படிக்கவில்லை என்று சொல்லி டியூஷனுக்கு நாம் செலவு செய்கிறோம். நம்முடைய எல்லா காரியத்திலும் நாம் எவ்வளவோ செலவு செய்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஏழை சகோதரனுக்கு நீ உன் கையை விரித்து கொடுக்கும் பொழுது நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியத்திலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரமாக கொண்டுங்கள். உங்கள் கையும் இந்த உபவாச நாளிலே இதோ உபவாச கையாக மாறட்டும். நிச்சயம் நீங்கள் கையிட்டு செய்கிற சகல காரியத்தில் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கொடுக்கிறதை அவர் கொடுப்பார். இதோ நிச்சயத்தோடு கொடுங்கள், நிச்சயம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் கை நாங்கள் அநேகருக்கு ஆண்டவரே அப்பா கொடுக்கிற ஒரு கரமாக இருக்க எங்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுங்கப்பா. தகப்பனை ஸ்தோத்திர ஆண்டவரை, கையிட்டு செய்யும் சகல காரியத்திலும் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.